Friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஒரு சுவையான காரசாரமான வெண்டைக்காய் உருளைக்கிழங்கு வறுவல் தான் செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நான் தேவையான வெண்டைக்காய் எடுத்து இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு நல்லா தொடச்சிட்டு ஈரம் இல்லாமல் இந்த மாதிரி நீள நீளமாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் நீள நீளமாக இருந்தால் நல்லாயிருக்குன்றதுனால நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி நல்லா ஒரு பெரிய சைஸ் உருளைக்கிழங்கு ரெண்டு உருளைக்கிழங்கு எடுத்து நல்லா தோலெல்லாம் நீக்கிட்டு அதை வந்து இந்த மாதிரி கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ வாங்க செய்யலாம். இப்போ ஒரு கடாய் வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடானோன்னே நம்ம கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு நம்ம உருளைக்கிழங்கு வெண்டைக்காய் இது ரெண்டையும் தனித்தனியாக நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கணும். கால்வாசி அளவு வந்து நமக்கு வெந்தும் வந்துடணும். ஒரு பிஞ்சளவு மஞ்சள் பொடி சேர்த்து நல்லா இதை வதக்கி எடுத்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு. இப்போ இது நல்லா வந்து அதோட நிறமும் நல்லா வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு வெந்து வந்துடணும். இந்த எண்ணெயிலேயே நல்லா ஃப்ரை பண்ணணும். இதை பாருங்கள், உருளைக்கிழங்கு வந்து நல்லாவே நல்லா ஃப்ரை ஆகிருக்கு. இதிலே வந்து நல்லா வெந்துடணும். பாருங்கள், நல்லா அந்த மாதிரி வெந்து வந்துடணும். இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அதே எண்ணெயிலேயே நம்ம வெண்டைக்காவையும் வறுத்து எடுத்துக்கலாம். இதுலேயே கொஞ்சமாக மஞ்சள் பொடி, சீக்கிரமாக வதங்கிடும், அதுக்காக கொஞ்சமாக உப்பு. நல்லா அந்த பச்சை வாசனை அப்புறம் அந்த வளவளப்பு தன்மை இது ரெண்டுமே நல்லா போயிடணும். அந்தளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. பாருங்கள், வெண்டைக்காவும் நல்லா வந்து அந்த வளவளப்பு தன்மையெல்லாம் போய் நல்லா வதக்கிடுச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக வச்சிடலாம். இப்போ அதே பாத்திரத்தில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் ஜீரகம், பொடியாக நறுக்கின பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை, பொடியாக நறுக்கின வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாய் கீறி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறலாம் எல்லாத்தையும்.
கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் கரம் மசாலா, கொஞ்சமாக உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி. மசாலாவோட பச்சை வாசனை போகட்டும். இப்போ மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே போயிடுச்சு. இப்போ நம்ம வதக்கி வச்ச உருளைக்கிழங்க சேர்த்துடலாம். அதில் ஏற்கனவே நல்லாவே வெந்திருக்குது. அதில் இப்போ இதுலையும் ஒரு ரெண்டு மூணு நிமிஷத்துக்கு நல்லா கலந்து விடணும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு அடுத்ததான் நம்ம வெண்டைக்காவை சேர்த்துடலாம். வெண்டைக்காவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும். இப்போ நான் கரண்டியை மாற்றி மிக்ஸ் பண்ணிக்கிறேன். நல்லா அந்த மசாலாவிலையே நல்லா மிக்ஸ் பண்ணி விடணும். பாருங்கள், இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துடலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். உருளைக்கிழங்கு வெண்டைக்காய் எல்லாமே நல்லாவே வெந்துருச்சு. நம்ம வதக்கும் போதே நல்லாவே வெந்துடும். பாருங்கள், இப்போ ரெடி ஆகிடுச்சு.
அதுவே சந்தோஷம்.
பாருங்கள், சுவையான வெண்டைக்காய் உருளைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிடுச்சு. எல்லா சாதத்து கூடவும் சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணி பாருங்கள். நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட்.